குண்டடம் ரேக்ளா பந்தயத்தில் துள்ளி குதித்து சென்ற காளைகளை காண ஏராளமான பொதுமக்கள் சாலை நெடுக நின்று கண்டுகளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே குண்டடம் எரக்காம்பட்டி நல்லமங்கை உடனமர் நாகேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை ஒட்டி முதலாம் ஆண்டு ரேக்ளா பந்தயம் செம்மைக்கவுண்டன்பாளையம் சாலை முதல் வெறுவேடம்பாளையம் சாலை வரையில் 48 ஊர் கிராம மக்கள் சார்பில் ரேக்ளா பந்தயம் தொடங்கி நடைபெற்றது. போட்டியில் 400 மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. நேர ஒதுக்கீடு அடிப்படையில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பந்தயத்தில் 200 மீட்டர் மற்றும் 300 மீட்டர் அடிப்படையில் நடைபெற்ற இப்போட்டிகளில் கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. 200 மீட்டர் போட்டிகளை சடையபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரன் மற்றும் நந்தனம்பாளையம் தலைவர் தனசெல்வி நாச்சிமுத்து ஆகியோரும், 300 மீட்டர் பந்தயங்களை குண்டடம் திமுக ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர் மனோரஞ்சிதம் மகேஷ் ஆகியோரும் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர்.
Get ready for that finishing point. ஓடுகளத்தில் வண்டி எண் 3777 Angamuthu Gounder, Nallampalayam, Dharapuram, Prabhukumar.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.29. 18.29. தாமரைப்பாடு.
அடிச்சா வேகம்.
0045 சரி மாதம்பட்டி திருவாணி நண்பர்கள்.
களத்தில் வந்து கொண்டிருக்கும்.